ஊர்ச்செய்தி.
வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் நகராட்சி அலுவலகத்தில் நகரமன்ற அவசர கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு நகரமன்ற தலைவர் திமுகவைச் சேர்ந்த லட்சுமி பாரி தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் கலாவதி அன்பு லாரன்ஸ் முன்னிலை வகித்தார். கூட்டத்தில் திமுக நகரமன்ற குழு தலைவர் துரை சீனிவாசன் பேசுகையில், ஆணையாளர் பொறியாளர் இல்லாமல் கூட்டம் நடத்தக்கூடாது. இன்னும் 6 மாத காலத்தில் தேர்தல் வர உள்ளது. எங்கள் வார்டில் கடந்த ஒரு மாதமாக தண்ணீர் வரவில்லை. ஆணையருக்கு போன் செய்தால் ஆணையர் எடுப்பதில்லை என்று குற்றம் சாட்டினார்.
80 மணி நேரம் ஆளை காணோம். இல்ல, யாருமே ஆள் வரதில்ல. சாப்பாடு டிஃபன் நாளைக்கு கடைக்கு போறீங்க புதுசா இப்போ. அவ்வளவுதான். காலையில டிஃபனு 300 பேருக்கு ஒரு வருஷத்துக்கு வந்து எவ்வளோ, 3 வருஷத்துக்கு 1 கோடி 7 லட்சம் ஏற்றி கொள்ளாச்சின்னு போக போறீங்க. இது நாங்க வந்து பாஸ் பண்ணோம், லப்பர் ஸ்டாம்ப் நாங்க. எங்களுக்கு தெரியும் சார். கவுன்சிலர் தெரியாது எங்களுக்கு. நீங்க படிக்காதீங்க சார். எங்களுக்கு தெரியும். எங்களுக்கு படிக்காதீங்க. நிறுத்துங்க நீங்க. எங்களுக்கு தெரியும். நீங்க ஏன் கவுன்சிலர் சொல்றேன்னு கேட்கல, அதுக்கு பதில் வர மாட்டேங்குது. இது டெங்கு பண்ணல எவ்வளோ, பர்மனெண்ட் எவ்வளோ, இவன் வந்து இது எவ்வளோ?
மேலும் தமிழக முதல்வர் கொண்டு வந்துள்ள திட்டம் குறித்தும் டெண்டர் விவரங்களை ஏன் உறுப்பினர்களுக்கு தெரிவிப்பதில்லை என்றும், அனைத்து டெண்டர் விவரங்களை உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று சட்டம் உள்ளது எனவும் தெரிவித்தார். ஆனால் நகரமன்ற உறுப்பினர்களுக்கு தெரிவிக்காமல் டெண்டர் விடப்பட்டு இன்று தீர்மானம் வைத்துள்ளீர்கள் என விவாதித்தார். தொடர்ந்து தூய்மை பணியாளருக்கு இலவசமாக உணவு வழங்க ரூபாய் 1.70 கோடி மதிப்பீட்டில் தூய்மை பணியாளர்களுக்கு வழங்கும் திட்டத்தின் தீர்மானத்தை ஒத்திவைக்க வேண்டும் என்றார். திமுக உறுப்பினர் பிரகாஷ் அரக்கோணம் நகராட்சியில் 329 தூய்மை பணியாளர்கள் இருக்கின்றனர் என்று குறிப்பிட்டுள்ளீர். அதற்கான விவரங்களை வழங்க வேண்டும் என தெரிவித்தார். இதில் அஇஅதிமுக நகரமன்ற உறுப்பினர்கள் நகரமன்ற கூட்டத்தில் எந்த தீர்மானத்தை குறித்தும் வாய் திறக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே நகரமன்ற தலைவர் லட்சுமி பாரி பேசுகையில், தமிழக முதல்வர் கொண்டு வந்துள்ள திட்டம் இது போதிய அவகாசம் இல்லை, எனவே உடனடியாக தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றார். இதனால் கூட்டத்தில் சற்று சலசலப்பு ஏற்பட்டு சிறிது நேரம் நிறுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சற்று நேரம் கழித்து கூட்டம் தொடங்கியவுடன் தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்க ரூபாய் 1.70 கோடி மதிப்பீட்டில் காலை உணவு வழங்கும் திட்டத்தின் தீர்மானத்தை நிறைவேற்றினர். இதனிடையே திமுக நகரமன்ற தலைவருக்கு எதிராக திமுக உறுப்பினர்களே கேள்வி எழுப்பி அமளியில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. முன்னதாக முன்னாள் நகரமன்ற உறுப்பினர்கள் இருவரின் மறைவிற்கு இரங்கல் தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதில் திமுக, அதிமுக நகரமன்ற உறுப்பினர்கள், நகராட்சி அலுவலர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.